வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றியை கொடுப்பதற்கு, போரில் வெற்றியை கொடுப்பதற்கு மகாபாரதத்தில் கிருஷ்ணர் கையாண்ட மாற்று வழி. இதுக்கும் வாஸ்துக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். எல்லாருமே வந்து வெற்றி பெறுவதற்கான வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எல்லாராலையுமே வெற்றி பெற முடியும். ஒரு வீட்டில் 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேரும் வெற்றி பெற முடியும். ஒரு ஊர்ல வந்து ஒரு 500 வீடு இருக்கு, 1000 வீடு இருக்குன்னா அந்த 1000 வீட்டுக்காரங்களாலையும் வெற்றி பெற முடியும். அவங்க போற பாதை வந்து வேற வேற பாதையா இருக்கலாம். நிச்சயமா எல்லாருமே வெற்றி பெறலாம். அந்த வெற்றி என்பது எந்த வகையில இருக்கு, அது வெற்றினா என்ன அப்படின்னா, ஒருத்தருக்கு பணம் சம்பாதிப்பது வெற்றியா இருக்கும். ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் சேர்ந்ததுக்கு அப்புறம் நான் மிகப்பெரிய பணக்காரன் ஆயிட்டேன், நான் வாழ்க்கையில ஜெயிச்சிட்டேன் அப்படின்வாங்க. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் ஆரம்பிச்சு சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணின்னு போகணும் அப்படின்ற ஒரு பாதையில பயணிச்சு அதுல நான் வெற்றி பெற்றுட்டேன் அப்படின்வாங்க. இன்னொருத்தர் வந்து நான் நிறைய பேருக்கு உதவி பண்ணணும் அப்படின்ற உதவி மனப்பான்மையில போயிருப்பாங்க. அவங்களும் வந்து நிறைய பேருக்கு உதவி செய்வாங்க, அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் கொடுத்து அது அவங்க வந்து வெற்றியா நினைப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, எனக்கு நிறைய வண்டி பிடிக்கும் வாங்குறதுக்கு, எனக்கு கார் பிடிக்கும், எனக்கு டூ வீலர் பிடிக்கும் அப்படின்னு நிறைய காரு டூ வீலர்லாம் வாங்கி வீட்டில் நிறுத்தி வச்சுருப்பாங்க. எந்த புது வண்டி வந்தாலும் அதை வாங்கிடுவாங்க. அந்த பணத்தை பற்றிலாம் அவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான வாழ்க்கை வாழ்கிறவங்க எனக்கு இதுதான் வெற்றி அப்படின்ற நினைக்கக்கூடிய ஆட்கள் உண்டு. சில பேர் வந்து இந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கில் ஜெயிச்சிட்டாங்கன்னா அது ஒரு பெரிய சாதனையாக நினைப்பாங்க. ஸோ இதெல்லாம் ஏன் நடக்குது? வெற்றி பெறுவது என்பது அவ்வளவு பெரிய கடினமா அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமா வெற்றி பெறுவது கடினம்தான். எப்படின்னா, இப்போ எல்லாருக்குமே தெரியும், மகாபாரதத்துல கிருஷ்ணர் தான் வந்து கடவுள் அப்படின்னு சொல்லி. இந்த கிருஷ்ணராலே ஒரு சில வேலையெல்லாம் செய்ய முடியாது. ஸோ அப்போ வந்து அதுக்கு என்ன மாற்று வழி அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் யோசிச்சு அந்த மாற்று வழியில போனதுக்கு அப்புறம் தான் அவரால் அந்த வேலையை செய்ய முடியும், அதை ஜெயிக்க முடியும். அந்த வகையில பார்க்கும்போது மகாபாரதத்துல எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கதாபாத்திரம் பீஷ்மர். 18 நாள் சண்டை முடிவானதுக்கு அப்புறம் பீஷ்மரை வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு கிருஷ்ணர் வந்து நிறைய யோசனை பண்ணி எப்படி ஜெயிக்கிறது ஜெயிக்கிறதுன்னு அவருக்கு வந்து ஒரு விடையே தெரிய மாட்டேங்குது, ஒரு பதில் கிடைக்கல. கடைசியில இந்த போர் ஆரம்பமாகுது. அப்போ அர்ஜுனன் வந்து சண்டை போட சொன்னா என்னால முடியாது, எல்லாருமே என்னுடைய உறவுகளா இருக்காங்க, சொந்தக்காரங்களா இருக்கிறாங்க, இவங்களெல்லாம் கொன்னுதான் நான் வந்து ஆட்சி செய்யணுமா, எனக்கு அப்படிப்பட்ட ஒரு நாடு நகரம்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் சொல்லும்போது அப்போதான் வந்து கிருஷ்ணர் ஒரு கீதா உபதேசம் செய்கிறார். அப்போ அப்படி செஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரும் என்ன பண்றாங்க, பாண்டவர்கள் எல்லாருமே வந்து அவங்க தாத்தா கிட்டையும் அவங்க குரு கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக அந்த போர்க்களத்துல போறாங்க. அடுத்த நொடி சண்டை போட போறாங்க. பட் அதுக்கு முன்னாடி ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக எல்லாருமே 5 பேரும் சேர்ந்து பீஷ்மர்கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்க, நீங்க எங்க இருந்தாலும் சரி எங்களுக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அடுத்து வந்து துரோணர்கிட்ட போறாங்க. இந்த மாதிரி அவங்களுடைய பெரியோர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு திரும்பி வந்துடுறாங்க. அப்போ கிருஷ்ணர் வந்து கடைசியா இவங்க கூடயே போயிட்டு பீஷ்மர்கிட்ட பேசுறாரு. என்ன நீங்க வந்து பிதா மகன் 650 வருஷம் வாழ்ந்துட்டீங்க, இதுக்கப்புறமும் நீங்க வந்து வாழ்ந்து என்ன பண்ண போறீங்க, இந்த சண்டையில வந்து உங்களை எப்படி நாங்க வந்து ஜெயிக்க முடியும், இந்த போர்ல உங்களுக்கு எப்படி உயிர் போகும் அப்படின்ற மாதிரி பீஷ்மர்கிட்ட கேட்கும்போது அப்போ பீஷ்மர் சொல்றார், என்ன கிருஷ்ணா எதுவுமே தெரியாதது போல இருக்கியே, போன பிறவியில அம்பையா இருந்து இப்போ சிகண்டியா பிறந்திருக்கிறாரு, அந்த சிகண்டியை கொண்டு வந்து என் முன்னாடி நிறுத்தினா நான் சண்டை செய்வதை நிறுத்திடுவேன், அப்போ என்னை நீங்க வந்து ஜெயிக்கலாம், அப்போ என்னை நீங்க ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொன்ன உடனே கிருஷ்ணர் வந்து அதுக்கப்புறம் ஓஹோ இப்படி ஒரு வழி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சுக்கிட்டு அவர் அப்படியே அடுத்து துரோணர்கிட்ட போறார். அப்போ நீங்க வந்து இந்த வித்தையெல்லாம் சொல்லி கொடுத்தீங்க, நீங்க ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசிரியர், இப்போ உங்களை ஜெயிக்கணும்னா உங்க மாணவர்களால முடியாது, உங்களுடைய உயிர் போகணும்னா நீங்க என்ன செஞ்சா உங்களுடைய உயிர் போகும் அப்படின்னு கேட்கும்போது, என்ன கிருஷ்ணா நீ ஏன் இப்படி கேட்குற, அதாவது நான் வந்து கஷ்டப்படுற அளவுக்கு ஒரு செய்தி, என் மனதை பாதிக்கக்கூடிய ஒரு செய்தியை நான் வந்து ஒரு நல்ல ஒரு நேர்மையானவங்ககிட்ட இருந்து நான் கேட்கும்போது நான் அதுக்கப்புறம் சண்டை பண்ண மாட்டேன், என் உயிர் போயிடும் அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்றாப்புல. அப்போ ஓகே, நேர்மையான ஆள் யாரு, கிருஷ்ணர் வந்து அப்புறமா யூகிக்கிறார், தருமன் நேர்மையான ஆளு, அப்போ கேட்கக்கூடாத செய்தி இவர் கேட்கணும்னா அப்போ இவனுடைய மகன் அஸ்வத்தாமன் இறந்துட்டான் அப்படின்ற ஒரு செய்தி இவர் காதுல தர்மர் வாயால கேட்கும்போது துரோணர் வந்து நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டு அப்புறம் போய் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த 10வது நாள் சண்டையில தான் பீஷ்மர் வந்து ரொம்ப பிரகாசமா சண்டை போட்டு நிறைய பாண்டவர் படையெல்லாம் வந்து அழிச்சிடுறாரு. அப்போ அன்னைக்கு வந்து கிருஷ்ணர் என்ன பண்றாரு, இன்னைக்கு பீஷ்மரை வந்து வீழ்த்தி ஆகணும். உடனே அர்ஜுனன்கிட்ட சொல்லி அந்த சிகண்டியை கொண்டு வந்து பீஷ்மரோட எதிர்த்தாப்புல நிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சண்டை போடுவோம் அப்படின்ன உடனே அர்ஜுனன் வந்து சிகண்டியை அர்ஜுனனுடைய தேருக்கு முன்னாடி நிக்க வைக்கிறாங்க. அப்ப அந்த சிகண்டி நின்ன உடனே பீஷ்மரால சண்டை செய்ய முடியல. ஏன்னா சிகண்டி வந்து ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது. அவங்க வந்து ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் இருக்கும்போது ஆயுதம் இல்லாமல் இருக்காங்க. நான் வந்து அவங்க கூட நான் சண்டை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி பீஷ்மர் வந்து அவருடைய ஆயுதத்தெல்லாம் கீழே போட்டுறாரு. அந்த நேரத்துல தான் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனை நீ இப்போ வந்து அவர் மேல அம்பு போடு, அவர் உன்னை ஒன்றும் பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் பீஷ்மர் வந்து அன்னைக்கு வீழ்த்தப்படுறார், கிருஷ்ணர் வந்து மாற்று ஏற்பாடு செஞ்சதுனால. அதே மாதிரி 13வது நாள் சண்டையில துரோணர் வந்து அன்னைக்கு அவரை வந்து கொல்லணும். இது என்ன பண்ணலாம், சாயந்தரம் நேரம் ஆகிப்போச்சு. அன்னைக்கு துரோணர் யாராலையுமே ஜெயிக்க முடியல, அந்த அளவுக்கு சண்டை போடுறாரு. அப்போ கிருஷ்ணர் என்ன பண்றாருன்னா பீமனை கூப்பிட்டு, பீமா அது ஒரு யானை வருது, அது பேர் என்ன அப்படின்றார். அஸ்வத்தாமன் அந்த யானைக்கு பேரு. பீஷ்மன் சொல்றார், அஸ்வத்தாமன் கிருஷ்ணா அப்படின்னு உடனே, நீ அந்த யானையை போய் கொன்னுட்டு வா அப்படின்னு கிருஷ்ணர் பீமன் கிட்ட சொல்லி பீமன் போய் அந்த யானையை கொன்னுட்டு வந்துடுறார். அப்போ இதுக்கு முன்னாடி என்னன்னா, 13வது நாள் சண்டையில துரோணரை வந்து இன்னைக்கு அவர் கதையை முடிக்கணும் அப்படின்னு கிருஷ்ணர் பிளான் பண்ணி ஒரு அன்னைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு மேல ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் தான் துரியோதன் பக்கம் வெற்றின்னு அறிவிக்க போறாங்க. ஏன்னா அன்னைக்கு வந்து பாண்டவரால ஜெயிக்க முடியல. துரோணர் வந்து அவ்வளோ வீரியத்தோட சண்டை போடுறாரு. அப்போ கிருஷ்ணர் என்ன பண்றாரு, தருமனை கூப்பிட்டு, தர்மா நீ ஒரு வார்த்தை சொன்னீன்னா அவர் வந்து சண்டை போடுறத நிறுத்திடுவாரு, அஸ்வத்தாமன் இறந்து விட்டான்னு நீ சொல்லு. அந்த வார்த்தை அவர் காதுல கேட்ட உடனே அவர் வந்து சண்டை போறதை நிறுத்திடுவாரு, அதை பயன்படுத்தி நம்ம அவரை ஜெயிச்சிடலாம் அப்படின்னு கிருஷ்ணர் வந்து தர்மர்கிட்ட சொல்ல உடனே, தர்மர் நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன், அது பொய் அப்படின்றாப்புல. சரி, என்ன சொன்னாலும் இவர் வந்து தர்மர் வந்து நான் பொய் சொல்ல மாட்டேன்றார். அப்போ உடனே கிருஷ்ணர் ஒரு யானையை காமிச்சு, பீமா அந்த யானையோட பேர் என்ன, அஸ்வத்தாமன், அந்த யானையை போய் கொன்னுட்டு வா அப்படின்றார்.
அப்போ யானையை போய் பீமன் கொன்னுட்டு வந்துடுறான். இப்போ மறுபடியும் கிருஷ்ணர் வந்து தர்மனை பார்த்து, தர்மா அந்த யானையோட பேர் என்ன? அஸ்வத்தாமன். அஸ்வத்தாமன் இறந்து விட்டான்னு சொல்லு அப்படின்றார். இல்ல இல்ல, நான் அப்பயும் அப்படிலாம் சொல்ல மாட்டேன் அப்படின்னு தர்மர் என்ன பண்றாரு, அஸ்வத்தாமன் என்ற யானை இறந்து விட்டதுன்னு ஒன்னா நான் சொல்றேன் அப்படின்றார். சரி ஓகே, நீ அப்படியே சொல்லு அப்படின்னு கிருஷ்ணர் சொல்லிட்டு என்ன பண்றாரு, தர்மர் வந்து அஸ்வத்தாமன் அப்படின்னு சொல்ல உடனே என்ற யானையை அப்படின்னும் போது கிருஷ்ணர் வந்து சங்கை எடுத்து ஊதுறாரு. தர்மர் வந்து அஸ்வத்தாமன் சொன்ன உடனே அந்த அஸ்வத்தாமன்ற வார்த்தை வந்து துரோணர் காதுல கேட்டுச்சு. உடனே சங்க ஊதுறார், என்ற யானையை இறந்து விட்டது. அந்த இறந்து விட்டதுன்ற செய்தி மட்டும்தான் அவர் காதுல கேட்டுச்சு, துரோணருடைய காதுல. என்ற யானை அப்படின்ற வார்த்தை வரும்போது கிருஷ்ணர் சங்க ஊதி அதை வந்து துரோணருடைய காதுல கேட்காம பண்ணிடுறாரு. இப்ப கூட என்னைக்கும் நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, சங்க ஊதி கெடுத்துட்டான், சங்க ஊதி கெடுத்துட்டான் அப்படின்னு. கிருஷ்ணர் சங்க ஊதி கெடுத்தது இதுதான். என்ற யானையை அவர் வந்து துரோணருடைய காதுல கேட்காம பண்ணதுனால அஸ்வத்தாமன் இறந்து விட்டான் என்ற செய்தி தான் அவர் காதுல கேட்டுச்சு, துரோணருடைய காதுல. ஒரு நேர்மையானவன், பொய் சொல்லாதவன், நீதி நெறி தவறாதவன் தர்மனுடைய வாயில இது வந்து வந்த உடனே இது உண்மையான செய்தியா தான் இருக்கும் அப்படின்னு துரோணர் என்ன பண்றாரு, என் மகனே இறந்து போனதுக்கு அப்புறம் நான் சண்டை யாருக்காக செஞ்சு நான் என்ன பண்ண போறேன், நான் இருந்து என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு அவர் ஆயுதத்தெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து இறந்து போறாரு அந்த போர்ல. ஸோ மாற்று வழி, கிருஷ்ணர் என்ன பண்றாரு, ஜெயிக்கிறதுக்காக மாற்று வழியை நம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்லி கொடுத்ததுதான் இது. அப்ப நம்ம வாஸ்துல மாற்று வழி நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா நம்ம எந்த வழியில மாற்று வழியில போகணும்? அது பரிகாரத்தின் வழியில போகணுமான்னா அது பரிகாரன்ற ஒரு கட்டத்துக்குள்ள அது வராது. இயற்கையே நமக்கு கொடுத்துருக்கிற ஒரு வாய்ப்பு என்னன்னா, விலங்குகள் நம்ம வந்து வீட்டில் வளர்க்கலாம். அதாவது பூனை வளர்க்கலாம், நாய் வளர்க்கலாம், குதிரை வளர்க்கலாம், பசு வளர்க்கலாம். இந்த மாதிரி நம்முடைய வீட்டில் வந்து கல்யாணம் நடக்கலை, குழந்தை பேர் தள்ளி போயிட்டு இருக்கு, தீராத வியாதி இருக்கு அப்படின்னும் போது இந்த மாதிரியான ஒரு பெட் அனிமல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நாய் வளர்ப்பு, பூனை வளர்ப்பு, பசு வளர்ப்பு, குதிரை வளர்ப்பு, இந்த மாதிரியான ஒரு விலங்குகள் நம்ம வீட்டில் வளர்க்கும் போது அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் வாழ்க்கையில ஜெயிக்கிறாங்க. அந்த பாதிப்பு வந்து அந்த வளர்க்கக்கூடிய விலங்குகளை வந்து தடை பண்ணி அந்த பாதிப்பு அந்த விலங்குகளை வந்து பாதிக்குது. ஸோ அந்த மனிதர்கள் வந்து வாழ்க்கையில ஜெயிக்கிறாங்க. அப்போ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு மாற்று வழியும் நமக்கு சிறந்தது தான் என்பதை மகாபாரதம் மூலம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம்.
இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவிய இந்த பிரபஞ்சத்துக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாம் செயல்கூடும்.